ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சொன்ன தேதியில் சொன்ன டைமில் நடத்தி முடிச்சிட்டாங்க PGTRB. ஸோ அவங்க கொடுத்த வாக்கை அவங்க காப்பாற்றிட்டாங்க பிஜிடிஆர்பியில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய நிலைமை தான் ரொம்ப படு மோசமாக இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு கடினமாக இருந்தது, ஓகேங்களா. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்தது. சில சப்ஜெக்டில் சில சப்ஜெக்டில் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தேர்வை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் ஏன் இவ்வளோ கடிக கடினமாக கேட்குறாங்க? நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்பவும் க இதாக போக போகுது இந்த டைமு. ஏன்னா தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டோடைய தமிழ் எலிஜிபிலிட்டி ஈஸி. தமிழ் மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டாங்க தமிழ் மேஜரு. ஸோ அதில் வந்து கே கிட்டத்தட்ட நீங்கள் கட் ஆஃப் என்னவாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து வரத்துக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. தமிழ் மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து வரத்துக்கு வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டம், மாடரேட்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு சிலருங்கள் ஈஸியாகவும் இருந்துச்சு, சிலருக்கு கஷ்டமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னதுனால இங்கிலீஷோடைய கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒன் not ஃபைவ்லேருந்து ஒன் not எயிட்டுக்குள்ளார முடிஞ்சிடும் அப்படின்றத நம்ம அடித்து சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் ஸோ சேட். நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு டிஃபிகல்ட்டாக ஃபேஸ் பண்ணேன். இந்த மாதிரி க மேஜர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப என்னோடய மேஜரே மேக்ஸ் தான். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஷின்ஸே எதிர்பார்க்கல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு மேக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூற்றி அஞ்சு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே எல்லாமே ஈஸின்னு சொல்கிறாங்க. மேஜர் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேட்டாக இல்லை, ஒரு சில கொஷின்ஸ் மட்டும்தான் நான் யோசித்து போடுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி மேஜரில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒன் ஒன் டென் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஃபிசிக்ஸில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜுவாலஜி. ஸோ ஜுவாலஜி வந்து பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டுன்னு ஒரு கேட்டகரி சொல்கிறாங்க, ஆனால் இன்னொரு கேட்டகரி ஈஸின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எந்த கேட்டகரின்றதை எது கெஸ் பண்ண முடியல. வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்குறப்ப ஜுவாலஜியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் not ஃபைவோட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி கேட்டகரி நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் எல்லாமே ஈஸிங்க, ரொம்ப ஈஸி, வெரி சிம்பிள் கொஸ்டின் சொல்லிட்டாங்க. அதனால் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் not நைன்லேருந்து ஒன் ஒன் த்ரீ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காமர்ஸ்.
ஸோ காமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி, டோட்டலாகவே ஈஸி. அதில் இருக்கிற ஜிகேவும் ஈஸி, எஜுகேஷன் சைக்காலஜியும் ரொம்ப ஈஸி. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் டென் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா computer science. So computer science வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேட்டாக கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து எக்கனாமிக்ஸ். ஸோ இதுதாங்க இருக்கிறதுலே கொஷின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர்லேருந்து நிறைய கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கிறதா ஓப்பன் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் not எயிட்லேருந்து one two one one twelve two fifteen வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த இதாங்க பேசிக்காக நடந்த இந்த டிஃப்ரெண்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்போடைய கட் ஆஃபு சொல்லலாம். பேசிக்காக இன்னும் கட் ஆஃப்ஸ் எல்லாமே ஆன்சர் கீஸ் எல்லாமே இப்போ க கிளாரிட்டியாக செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கட் ஆஃப் வந்து வேரி ஆகும் அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேகன்சிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேகன்சிஸ் உயர்வையும் நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.